Hi, welcome to our kitchen life. இன்னைக்கு மீன் குழம்பு சமைக்கலாம் வாங்க. மீன் குழம்பு என்னோட ஸ்டைலில் எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். கடுகு, வெந்தயம், சீரகம், கொஞ்சமாக மிளகு, அதுக்கப்புறம் வெங்காயம், 3 வெங்காயம், 3 தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், கொடம்புளி சொல்லுவாங்களே அந்த கொடம்புளி. இது நம்ம எப்பவுமே யூஸ் பண்ணுற நார்மல் புளி, கருவேப்பிலை, 2 துண்டு தேங்காய், ரொம்ப இல்லை, ஒரு 2 2.5 துண்டு தேங்காய். அப்புறம் இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது என்ன மீன் பார்த்தீங்கன்னா ஐல மீன், காணாங்கத்துன்னு சொல்லுவாங்க, ஐலன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி இதுதான் வச்சு நம்ம என்ன சமைக்க போகிறோன்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி கட் பண்ணிக்கலாம் நம்ம. அடுத்தது தக்காளி. ரொம்ப நேரம் வெங்காயம் கட் பண்ணுறதை காட்டா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். அதுக்காக தான் வெங்காயம் கட் பண்ணுறதை மட்டும் காட்டிட்டு தக்காளி. அடுத்தது தக்காளி. தக்காளி கட் பண்ணும் போது எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. அந்த தக்காளியோட மேல் பகுதியில் அந்த என்ன சொல்லுவாங்க, இந்த மேலே பிளாக்காக இருக்கும்ல, அது வந்து சாப்பிட்டாக்கா கிட்னியில் ஸ்டோன் சேரும்னு சொல்லுவாங்க. அதனால் எப்பவுமே அதை எடுத்துடணும் இந்த பகுதியில். ஓகேவா? இப்போ நம்ம புளி கரைச்சல் ரெடி பண்ணிக்கலாம். புளியில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். போட்டு நல்லா கரைச்சி நம்மளுக்கு குழம்பு என்ன பதத்துக்கு திட்டத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம புளியை கரைச்சிக்கலாம். புளியை கரைச்சி ஒரு 2-3 டைம் வடிகட்டிக்கலாம் நம்ம.
இப்போ நம்ம புளி ஒரு 3 டைம் கரைச்சாச்சு. கரைச்ச புளியில் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இது ஒரு ஸ்பூன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, நாங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு காரம் சாப்பிடுவோம். நாங்கள் ஒரு 2.5 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன் நான். இதில் நான் வேறு எதுவும் மசாலா சேர்க்கல. மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த மிளகாத்தூள்லேயே பார்த்தீங்கன்னா மிளகா, தனியா, மிளகு, சீரகம், அப்புறம் கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, அந்த மாதிரி நிறைய பொருள் போட்டு தான் நம்ம அரைச்சிருக்கோம். கருவேப்பிலை முதல் கொண்டு போட்டு நம்ம அதை அரைச்சது எல்லா மசாலாவும் அதிலே இருக்கும். மீன் குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாம். அதனால நம்ம வேற எதுவும் அதில் சேர்க்க தேவையில்ல. இது மட்டும் போதுமானது. இது என்னோட ஸ்டைல். இது லாஸ்டில் தான் நம்ம தேங்காய் அரைக்க போகிறோம். தேங்காவை கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். திடீர்னு கரண்ட்டு பவர் கூட கட் ஆனாலும் ஆகும். அதனால் இது சீக்கிரமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா, அரைச்சி வச்சிட்டோம்னா ஒரு வேலை முடியும். லாஸ்ட்டில் தான் தேங்காய் ஊற்றுவேன். நான் ஒரு 2-3 ஸ்டைலில் மீன் குழம்பு பண்ணுவேன். இந்த நாகர்கோவில் ஸ்டைலில் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரியும் பண்ணுவேன். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி சமைச்சாக்கா இந்த மீன் குழம்பு ஸ்டைல் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து எங்கள் மாமியார் வீட்டு ஸ்டைல் மீன் குழம்பு. அவ்வளோதான். இது தேங்காய் மட்டும்தான். கொஞ்சோண்டு சீரகம் போட்டுப்பேன் அரைக்கும் போது, வேற எதுவும் இல்லை. சரி, ஓகே. இப்போ நம்ம மீன் குழம்பு தாளிச்சிடலாமா? ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இது கூட எங்களுக்கு தெரியாதான்னு கேட்காதீங்க, சரியா? இந்த சட்டி காயட்டும். சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் மீன் குழம்புக்கு எப்பவுமே நல்லெண்ணெய் தான் ஊற்றுவேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, மிளகு, சீரகம், கடுகு, வெந்தயம், இதெல்லாம் நம்ம ஒன்றாவே சேர்த்துக்கலாம்.
பூண்டு கொஞ்சம் இடிச்சுக்கலாம், சொல்ல மறந்துட்டேன். பூண்டு கொஞ்சம் நான் இடிச்சுக்கிட்டேன். கொஞ்சம் நல்லா பொரியட்டும். நமக்கு அப்போ தான் இந்த எப்பவுமே வந்து நம்ம வந்து வெந்தயம் சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும் மீன் குழம்புக்கு. வடகம் போட்டு தாளிப்பாங்க. என்கிட்ட வடகம் இல்லை, நான் மோஸ்ட்லி அதை யூஸ் பண்ண மாட்டேன். நல்லாயிருக்கும் வடகம் போட்டால். மீன் குழம்புக்கு வடகம் போட்டு தான் தாளிப்பாங்க. சரி, ஓகே, இப்போ நல்லா பொரிஞ்சிச்சு. அடுத்து வந்து பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அந்த பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு பொரிஞ்சிச்சு. அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது மூணுமே சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் பெரிய குடும்பமாக இருக்கிறாங்க, குழம்பு நிறைய வேணும்னா நம்ம கொஞ்சம் ஒரு புடி வெங்காயமும் கொஞ்சம் தக்காளியும் எடுத்து தனியாக அரைச்சி பேஸ்ட் மாதிரி ஆக்கி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். குழம்பு கொஞ்சம் நமக்கு நிறைய கிடைக்கும் அப்படி பண்ணும்போது. இந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த குழம்பு ஈஸியாகவும் சிம்பிளாக பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அடுத்தது நம்ம தக்காளி சேர்த்துக்கிட்டோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளி சேர்க்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டோம்னா சீக்கிரமா வதங்கிடும் எப்பவுமே. கொஞ்சமா உப்பு. மூடி போட்டுடலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். சிம்மில் வச்சுட்டு அது நல்லா வதங்குச்சுன்னா தான் குழம்பு நமக்கு நல்லா திக்காக நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். தக்காளி வதங்கிடுச்சா பார்க்கலாம்.
சாரிங்க, ஃபோன் கொஞ்சம் சதி வேலை பார்த்துருச்சு. ஃபோன் ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிடுச்சு. நம்ம தக்காளி வதக்கணும் இல்லையா, வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த புளி கரைசல் நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கிறதுக்குள்ள நம்ம வந்து மீன் வறுவலுக்கு மசாலா அது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடலாம், சரியா? ஓகே, இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம தேங்காய் ஊற்றிட்டு மீனை போட்டு இறக்கிடலாம், அவ்வளோதான். நல்லா கொதிக்குது குழம்பு, நல்லா திக்காயிடுச்சு. பார்க்கவே டேஸ்டாக இருக்குது குழம்பு. நம்ம தேங்காய் போட்டுடலாம் இந்த ஸ்டேஜில். இந்த தேங்காய் கூட கொஞ்சமாக மிளகு, கொஞ்சம் ஜீரகம் போட்டு அரைச்சிருக்கேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 1/4 டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றி இந்த மிக்சி அரைச்சிருக்கோம்ல, இது எல்லாரும் நம்ம லேடிஸ் பண்ணுறது தானே வீட்டில், அதை மட்டும் கொஞ்சம் ஊற்றிடலாம். ஓகேவா? ஊற்றிட்டு கையோடு நம்ம மீனை போட்டு இறக்கிட வேண்டியதுதான். நல்லா கலந்துடலாம். சவுண்டு எதனா உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கா? எல்லாரும் பேசுறதெல்லாம் கேட்குதா? நம்ம கிச்சன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரோடு பக்கம் இருக்கிற மாதிரி இருக்கு. வண்டி போகிற சவுண்டு எல்லாமே கொஞ்சம் கேட்கும். அது தேங்காய் போட்டு இப்போ இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சம் உப்பெல்லாம் பார்த்துக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம காரம் பார்க்க போறது இல்லை, உப்பு பார்த்துக்கலாம். மட்டும் கம்மியா இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இப்போ நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சிருக்க மீனை கூட சேர்த்துடலாம்.
ஏன்னா தேங்காவும் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, மீன் போட்டும் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. அதனால தேங்காய் போட்ட உடனே மீன் போட்டால் அது ரெண்டுமே நம்ம இறக்குற நேரம் கரெக்டாக இருக்கும். ரொம்பலாம் போட்டு கிண்டக்கூடாது. மீனை போட்டு கொஞ்சம் ஒரு அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அளவுக்கு இவ்வளோதான் கிண்டணும், அதுக்கு மேலே ரொம்ப கிண்டக்கூடாது. ஓகே, இதை சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ். குழம்பு ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. கொதிச்சு மீன்லாம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வேற லெவலுங்க, செம்மையா குழம்பு கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. மீன்லாம் நல்லா வெந்துட்டு இருக்கு. போட்டு கிண்டிடக்கூடாது, லைட்டா. கொஞ்சமா கருவேப்பிலை மட்டும் போட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். சட்டின்றதுனால நமக்கு வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்ட அப்புறம் கூட பாருங்க கொதிச்சுட்டு தான் இருக்கும். ஓகேவா? இப்போ அப்படியே மூடி போட்டுடலாம். நமக்கு சுவையான மீன் குழம்பு தயார். ஓகேவா?